வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் நவகிரகம் திறன் செல்வம். இன்று ஒரு ஜோதிட தகவலை நாம பார்க்கலாம். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறது பெரும் பணக்காரனாக ஆகிறதுக்கு ஜாதகத்துல என்ன மாதிரி அமைப்பு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு ஜாதகன் வந்து பெரும் பணக்காரனாக வசதி வாய்ப்பு உள்ளவனாக இருக்கிறதுக்கு பல விதிகள் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் வந்து தந்தையின் மூலமாக தந்தையே நிறைய சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க. அதன் மூலமாக ஒரு பெரும் பணக்காரனாக வசதி வாய்ப்பு உள்ளவனாக இருக்கிறதுக்கும் நம்ம ஜாத ஜோதிடத்தில் விதிகள் கொடுத்துருக்காங்க. அது போலவே வாழையடி வாழையாக தாத்தன் பூட்டன் அதுக்கப்புறம் அப்பா இப்படி வரிசையாக கண்டினியூஸாக ஒரு பொருளாதாரத்தில் நல்ல பெரிய நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பையும் நம்ம வேத ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. அது போலவே ஒரு ஜாதகன் தனித்து சுயமாக சம்பாதித்து ஒரு பெரும் பணக்காரனாகிறதுக்கும் நம்ம வேத ஜோதிடத்தில் விதிகளை வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் எல்லாத்துக்குமே விதி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு ஜாதகன் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்திருந்தாலோ அல்லது ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலோ அவனுக்கு இந்த அமைப்புகள் இருந்துச்சுன்னா அவனும் பொருளாதாரத்தில் நல்ல மேன்மையை பெறலாம், பெரும் பணத்தை சம்பாதிக்கலாம், பெரும் தனவானாக வாழலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு நம்ம கொடுக்குறோம். அதாவது இதற்கு எந்த மூன்று ஸ்தானாதிபதிகள் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல லக்னாதிபதி அவர். ஏன்னா லக்னம் தான் உயிர், லக்னாதிபதி தான் உயிர். எல்லா திறமையும் எல்லா இதுவுமே இந்த லக்னாதிபதி கிட்ட தான் இருக்குது. ஆகவே இந்த லக்னாதிபதி நல்ல நிலையில இருக்கணும். அதற்கு அடுத்தாப்புல லக்னத்திற்கு இரண்டாம் இடத்ததிபதி. இந்த லக்னத்திற்கு இரண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தனஸ்தானமாக வருகிறது. அப்போ இந்த ரெண்டாம் இடத்ததிபதி நல்ல நிலையில இருக்கணும். அதற்கு அடுத்தாப்புல லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்ததிபதி இவரும் வந்து நல்ல நிலையில இருக்கணும். அதாவது நல்ல நிலைனாக்கா இந்த மூன்று ஸ்தானத்ததிபதிகளும் லக்னத்திற்கு கேந்திர கோணங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம் நாலாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம். மேலும் லக்னத்திற்கு சமஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம், பதினொன்றாம் இடம். இந்த இடங்கள்ல இந்த மூன்று கிரகங்களும் தனித்தோ அல்லது இந்த மூன்று கிரகங்கள்ல ஏதாவது ரெண்டு கிரகம் சேர்ந்தோ அல்லது மூன்று கிரகங்களும் சேர்ந்தோ நல்ல நிலையில இருக்கணும். நல்ல நிலைனாக்கா இந்த இடத்துல பாப கிரகங்களோட சேர்க்கையோ பார்வையோ இருக்கக்கூடாது. இயற்கை சுபர்களான குருவோ அதுக்கப்புறம் சுக்கிரனோ வளர்பிறை சந்திரனோ தனித்த புதனோ அல்லது சுபரோட சேர்ந்த புத புதனோ இவங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ இந்த மூன்று ஸ்தானத்து அதிபதிகளுக்கு இருக்கும்போது அது இன்னும் வந்து மேன்மைப்படுத்தும். இந்த யோகம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இப்போ இந்த உதாரண ஜாத பா உதாரண ஜாதகத்தை பாருங்க. இந்த ஜாதகர் வந்து மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. நான்காம் இடத்துல புதனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. ஐந்தாம் இடத்துல பாருங்க சுக்கிரன், சனி, சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்திருக்காங்க. ஆறாம் இடத்துல பாருங்க ராகு இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல இரண்டாம் இடத்ததிபதியான சந்திரன் இருக்காரு. பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறார்.
இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா உலக கோடீஸ்வரர்ல இவரும் ஒருத்தர். இவர் வந்து சுயமாக தான் சம்பாதித்து இந்த உலக கோடீஸ்வரர் பட்டியலில் இடம் பிடிச்சாருன்னு சொன்னால் அது மிகையில. இப்போ இவர் இந்த ஜாதகத்தில் பாருங்க, ரெண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அதுபோலவே லக்னாதிபதியும் நாலாம் இடத்ததிபதியான புதன் லாபஸ்தானாதிபதியாக லாபஸ்தானாதிபதியான செவ்வாயோட சேர்க்கை பெற்று லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த புதன் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். மேலும் இந்த மூன்று கிரகங்களும் பாருங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அதாவது லக்னாதிபதியும் பதினொன்றாம் இடத்ததிபதியும் சேர்க்கப்பட்டு அதை வந்து ரெண்டாம் இடத்ததிபதி பார்க்கிறார். அது போலவே இரண்டாம் இடத்ததிபதியை லக்னாதிபதியும் லாபாதிபதியும் ஆகிய புதனும் செவ்வாயும் சேர்ந்து இந்த சந்திரனை பார்க்குறாங்க. இவருக்கு இந்த யோகம் ஏற்பட்டு இவர் வந்து உலக கோடீஸ்வரர்ல ஒரு காலத்துல இவர் முதல் இடத்துல இருந்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து இவர் ஒரு பெரிய லெவல்ல வந்தாரு அப்படிங்கிறது இந்த உதாரண ஜாதகத்து மூலமாக உங்களுக்கு நான் வந்து தெரியப்படுத்திக் கொள்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா எல்லார் மனசுலையும் ஒரு எண்ண ஓட்டம் ஓடும், அது ஏதோ கோடியில் ஒருத்தன் லட்சத்தில் ஒருத்தனுக்கு தானே இது மாதிரி நடக்க போகுது, நமக்கெல்லாம் நடக்க போதா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கண்டிப்பாக நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, நம்ம வந்து நம்மளுடைய பின்புலம் வந்து நம்மளை விட, அதாவது நாம் இப்போ வாழுற வாழ்க்கையை விட அவங்க வந்து இன்னும் ஒரு படி கீழேயோ அல்லது ரொம்ப நலிந்த நிலையிலையோ இருந்திருப்போம் இருந்திருப்பாங்க. ஸோ அதை விட நாம் இப்போ வந்து ஒரு மேன்மையான லெவலில் தான் இரு இருப்போம். ஸோ அது வந்து இந்த இதில் இந்த யோகமாக நமக்கு வந்து வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக ஒரே அடியாக நம்ம வந்து உலக கோடீஸ்வரனாக தான் ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. நம்ம சமூகத்தில் அல்லது நம்ம குடும்பத்தில் நாம் வந்து இந்த நேரத்தில் வந்து நல்ல ஒரு பெரும் பணத்தை சம்பாதிச்சு அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை விட நல்லா வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை இது ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளபடி புரிய முடியும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.